ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பையன் என்ன பண்ணுறான்னா களிமண்ணில் வந்துட்டு பொம்மை செய்கிறான். இதுக்கு முன்னாடி ஒரு பொம்மை செஞ்சுருந்தான். அது என்ன பொம்மைன்னா மீன் பொம்மை தான் செஞ்சு போட்டு இருந்தோம் அந்த வீடியோவில். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஒன்று செய்ய போகிறான். அது வந்துட்டு சிவன் செய்ய போகிறான். சிவனுக்கு முதல்ல ரவுண்டாக பிடிச்சிட்டு அந்த கல் மேலே எடுத்து வச்சுட்டு சிவனை சுற்றி வந்துட்டு நாகம் இருக்கிற மாதிரி வைக்க போகிறான். அந்த நாகம் வந்துட்டு மூணு தலை நாகம் இருக்கிற மாதிரி வைக்க போகிறான். இப்போ எப்படி செய்கிறான்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைங்க இருந்தால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. களிமண்ணிலே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவனும் ரொம்ப சூப்பராக நல்லா செய்கிறான். இந்த மாதிரி இவனும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கான். அதனால தான் சரின்னு சொல்லிவிட்டு நம்ம இவன் செய்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுவோன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கோம். அதே மாதிரி இதையும் எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இப்போது எடுத்து போட்டுன்னு இருக்கோம். இந்த சிவன் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், இப்போ சிவன் பொம்மை செஞ்சு முடிச்சிட்டான். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அழகாக வந்திருக்கு.